கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே சேட்டிலைட் ரிங் ரோடு சாலை அமைக்க நிலம் வழங்கிய விவசாயிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. சர்வீஸ் சாலை அமைத்து தந்தே ஆக வேண்டும் என பிடிவாதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கர்நாடக மாநிலம் பெங்களூருவை மையமாக கொண்டு சேட்டிலைட் ரிங் ரோடு S T R R திட்டமானது தேசிய நெடுஞ்சாலைத்துறையினரால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சாலை தமிழக பகுதியில் மல்லச்சந்திரம், அலசப்பள்ளி, பட்டாரவாரப்பள்ளி உள்ளிட்ட கிராமங்களின் வழியாக சுமார் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவு அமைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாகலூர் அருகே மாநில எல்லைப் பகுதியான மல்லசந்திரம் கிராமத்தில் அலசப்பள்ளி மற்றும் பட்டாரவாரப்பள்ளி கிராமங்களுக்கிடையே செல்லும் இந்த சாலையை அமைக்க அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் தங்களது விளை நிலங்களை வழங்கியுள்ளனர். சுமார் இரண்டு வருடங்களுக்கு முன்பு இவ்வாறு அமைக்கப்பட்ட உள்ள இந்த சாலைக்கு நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக இந்த பகுதி விவசாயிகளிடம் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு வழங்குவதற்கு நிலம் கையகப்படுத்தினால் மாவட்ட வருவாய் அலுவலர், தனி வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் தலைமையில் கூட்டங்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அவ்வாறு நடத்தப்பட்ட கூட்டங்களில் அந்த பகுதியில் விவசாயிகளின் நலனுக்காக சர்வீஸ் சாலை அமைத்து தரப்படும் என அதிகாரிகள் தரப்பில் உறுதியாக தெரிவித்ததால் விவசாயிகள் நிலங்களை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சாலை அமைக்கும் பணியானது இந்த பகுதியில் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் முடிவடையும் தருவாயில் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கான பணிகள் எதுவும் மேற்கொள்ளப்படாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி விவசாயிகள் சாலை அமைக்கும் பணியை தொடரக்கூடாது என தடுத்து நிறுத்தியுள்ளனர். மேலும் கடந்த காலங்களில் நிலம் கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயிகளை அணுகிய அதிகாரிகள் சர்வீஸ் சாலையில் நிச்சயம் அமைத்து தரப்படும் என உறுதியளித்ததாக தெரிகிறது. ஆனால் தற்போது உள்ள அதிகாரிகள் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு என்பது திட்டத்திலேயே இல்லை எனவும் தெரிவிப்பதாக விவசாயிகள் ஆதங்கத்துடன் தெரிவிக்கின்றனர். இதன் வாயிலாக தாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். எனவே சர்வீஸ் சாலை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட எடுக்கப்படாமல் மட்டுமே இந்த சாலை பணி முழுமையும் அடைய அனுமதிப்போம் எனவும் விவசாயிகள் பிடிவாதத்துடன் உள்ளனர். இந்த பகுதியில் விவசாயிகளின் நலன் பாதிக்காத வகையில் அவர்களுக்கு சர்வீஸ் சாலை உள்ளிட்ட மாற்று ஏற்பாடுகளை செய்து தரப்படும் என உறுதி அளித்ததன் பெயரில் தாங்கள் நிலங்களை வழங்கியதாகவும், இல்லாவிட்டால் நிலங்களை வழங்க இருக்க மாட்டோம் எனவும் அப்போது விவசாயிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து இந்த பகுதியில் உள்ள விவச கிராமங்கள் விவசாயத்தை ம நம்பி மட்டுமே இருப்பதால் சர்வீஸ் சாலை இல்லாமல் இந்த சாலை அமைக்கப்பட்ட அமைக்கப்பட்டால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் முடங்கிவிடும் எனவும், ஒரு நிலங்களிலிருந்து மற்றொரு நிலங்களுக்கு செல்வதற்கு கூட வழியில்லாத நிலையில் இங்கு விளையக்கூடிய பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாத இயலாத அபாயம் ஏற்படும் எனவும் விவசாயிகள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இது தொடர்பான தகவல் அறிந்து அங்கு வந்த நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி பாவநந்தி மற்றும் நிலம் கையகப்படுத்துதல் தனி வட்டாட்சியர் திருமதி மகேஸ்வரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினரை அப்பகுதி விவசாயிகள் திடீரென முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பு நிலவியது. மேலும் தாங்கள் ஏமாற்றத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் சில விவசாயிகள் அவர்களது எதிர்ப்பையும் தெரிவித்தனர். இந்த பகுதியில் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கான உரிய நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதிகாரிகள் தெரிவித்ததை அடுத்து விவசாயிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மல்லச்சந்திரம் கிராமம் விவசாயி விட்டில் ரெட்டி பேட்டி.
இப்போ சொல்கிறேன் சார். சார் இதான் பாருங்க சார், எங்கள் லேண்ட் எதாவது எங்களுக்கு தான். இப்போ வழி பாருங்க சார் எப்படி இருக்கு, நீங்க காமிங்க சார் எப்படி போறது இ- இங்கிருந்து எங்க எங்க தோட்டத்துக்கு போறதுக்கு எப்படி பாருங்க சார். இங்க இதே தரக்காரி எடுக்க எடுத்து போக முடியல சார். சர்வீஸ் ரோடு இல்லைன்னு எப்படி சார் நாங்க விவசாயம் பண்றது? நீங்களே பாருங்க சார். இந்த நிலத்துக்கெல்லாம் எப்படி சார் போறது? இந்த நிலத்துக்கு எல்லாம் போகவே முடியல சார். இதோ இந்த- இந்த மந்த் பண்றேன், நெக்ஸ்ட் மந்த் பண்றேன்னு சொல்லி சடன் திடீர்னு இல்லைன்னு சொல்றாங்க சார். அதுதான் எங்களுக்கு ஒரு எ- இது என்ன பண்ணலன்னு தெரிஞ்சு எல்லாரும் இருக்கு இருக்கு இருக்குன்ட்டு ஒரு நாலஞ்சு வருஷமா இருக்கு இருக்கு. காலைல கூட அந்த கான்ட்ராக்டர் சார், இந்த இவரு இந்த கான்ட்ராக்ட் போறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சார் எங்களுக்கு வ- வழி வேணும்னு சொன்னா, சார் உங்களுக்கு வரும், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. இது இந்த மாதிரி சீட்டிங், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸும் சீட்டிங், இவரும் சீட்டிங். யார்கிட்ட போய் சொல்றது சொல்லுங்க சார். கவர்மெண்ட் ஆஃபீஸ் பண்ணி தரேன்னு சொன்னாங்க, இப்ப திடீர்னு வந்து இவர் இல்லைன்னு சொல்றாங்க. ரேட்டிங்ல வேணுமாமா இவங்களுக்கு? தா- தாசில்தார் இவர் எல்லாம் சொல்லியிருக்காங்க இருக்கு இருக்குன்ட்டு மீட்டிங்ல சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க ரேட்டிங்ல இவங்களுக்கு காமிக்கணும்னா எங்ககிட்ட இப்போ எவிடன்ஸ் என்ன, இவங்களுக்கு தான் பண்ணி கொடுங்க. தாசில்தார் இவர் தான் வரணும் இங்க. இவரை வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணா நாங்க என்ன சார் பண்றது சொல்லுங்க சார்.